بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா திருக்குர்ஆனில் பல்வேறு நபிமார்களின் நல்லோர்களின் வரலாறுகளை பேசுகிறான். அவற்றை பார்த்து நாம் வாழ வேண்டும் என்பதற்காக பல தீயவர்களின் தீய சக்திகளின் வரலாற்றை பேசுகிறான். அவர்கள் போல் நாம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக. அந்த வரிசையில் யார் மாதிரி வாழக்கூடாது என்று குர்ஆன் சுட்டி காட்டுகிறதோ அவற்றிலே மிக முக்கியமான ஒரு கூட்டம் யகூதிகள், யூதர்கள் என்று நாம் சொல்லுகிறோம். அல் குர்ஆனின் வசனம் இது, லதஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்தன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு மிகவும் கடுமையான விரோதிகளாக இருப்பவர்கள் அல் யஹூத், யூதர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். திருக்குர்ஆனுடைய துவக்கமே சூரத்துல் ஃபாத்திஹாவில் கைரில் மக்தூபி அலைஹிம், எங்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக என்று தொடங்குகிற துஆவில், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லுகிற அந்த துஆவில் கைரில் மக்தூபி அலைஹிம், கோபத்திற்கு ஆளான மக்கள் அல்ல, அந்த வழி எங்களுக்கு வேண்டாம் என்று கேட்க சொல்லுகிறான். மக்தூபி அலைஹிம் என்பது யூதர்கள் என்று திருக்குர்ஆனுடைய விளக்க உரையாளர்கள் சொல்லுகிறார்கள்.
நமக்கு சந்தேகம் வரலாம், ஒரு உலக பொதுமறை, வல்லோன் வழங்கிய வான்மறை, அது எந்த அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை சொல்லி அவர்கள் சரியல்ல, அவர்கள் முறையானவர்கள் அல்ல என்று குர்ஆன் சுட்டிக்காட்டுவது சரியா என்கிற கோணத்தில் கூட குறிப்பாக முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இந்த சிந்தனை வரலாம். ஆனால் வரலாறு முழுக்க அவர்கள் செய்த அக்கிரமங்களையும் அட்டூழியங்களையும் அவர்கள் அத்துமீறிய வரம்பு மீறல்களையும் யோசித்தால் இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான் என்பது புரியும். ஆம், வேதங்களை எல்லாம் மாற்றினார்கள், அல்லாஹ் வழங்கிய வேதங்களை திருத்தினார்கள், புரட்டினார்கள், இல்லாததை புகுத்தினார்கள், இருக்கிறதை வெளியே எடுத்து போட்டார்கள். வரலாற்றின் வழி நெடுகிலும் வேதங்களின் புரட்டாளர்கள் இவர்கள் என்றுதான் அடையாளமாக இருக்கிறது. குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொல்லுகிறார். தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி அல்லாஹ் இந்த உலகம் உய்வு பெறுவதற்காக இறைவன் அனுப்பிய நபிமார்களை கொலை செய்த மாபாதகர்கள் இவர்கள். ஏராளமான நபிமார்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பின்னால் இவர்கள் மாத்திரமே இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நாம் வரலாற்று காலங்களிலே பார்க்கிறோம். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே கூட நிறைய இப்படிப்பட்ட அத்துமீறல்களை செய்தார்கள். உடன்படிக்கை போட்டு ஒப்பந்த காலத்தில் மாற்று அணியோடு ரகசிய கூட்டணி வைத்து முஸ்லிம்களுக்கு எதிராய், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எதிராய் நயவஞ்சகத்தை அகழ் போரின் போது செய்தவர்கள் யூதர்கள் என்று நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். மதீனாவிலே முஸ்லிம்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் மட்டுமே நாம் வாழ முடியும் என்று முடிவு செய்த யூதர்கள் செய்த வேலை, அவுஸ் ஹஸ்ரஜ் என்கிற இரு பிரிவினருக்கிடையில் பல்லாண்டுகளாக நெருப்பை மூட்டி பகமையை வளர்த்து சண்டை போட்டுக் கொண்டே இருக்கிறவாறு செய்து வைத்தார்கள் யூதர்கள். இதுவும் குர்ஆனிலே இருக்கிறது. கடைசி வரைக்கும் முஸ்லிம்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுத்து டோட்டல் மதீனாவிலே இருக்கிற அத்தனை மக்களும் அவர்களிடம் வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டி வாழ்வாதாரங்களை இழந்து நிற்கிற அளவுக்கு ஒரு ஊரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருந்தார்கள். வட்டி தவிர வேறொன்றும் இல்லை அவர்களின் மூலதனம். குர்ஆனிலேயும் அவர்களின் வட்டியை பற்றிய குறிப்புகள் இருக்கிறது. இப்படி வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். அதிகமான அத்துமீறல்களை புரிந்த ஒரு கூட்டத்தை இவர்கள் போல் நீங்கள் வாழ வேண்டாம் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துவதில் எந்த தவறும் இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் யூதர்களை அடையாளப்படுத்துகிறது.
நாம் யோசித்து பார்க்கிறோம், மஸ்ஜிதுல் அக்ஸா, பைத்துல் முகத்தஸ், கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நீண்ட நெடுங்கால போர், சிலுவை போர்கள் எல்லாம் முடிந்து ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொள்கிறார்கள். கிறிஸ்தவர்களிடமிருந்து சாவியை பெற வேண்டும். மஸ்ஜிதுல் அக்ஸாவை கிறிஸ்தவர்கள் ஒப்படைக்கிறார்கள். யாரிடம்? முஸ்லிம்களின் ஜனாதிபதியாக இருக்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம். சாவியை கொடுத்த அந்த கிறிஸ்தவ சமுதாயம் என்ன சொன்னது தெரியுமா? வகாலூலி உமர லா ததமக்கனுல் யஹூத், யூதர்களை மட்டும் உள்ள விட்டுறாதீங்க என்று சொல்லித்தான் அவன் சாவியை கொடுத்தான். அவனுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது, துரோக வரலாறு என்பது எப்போதும் அவர்களுக்குரியது. நீங்கள் பைத்துல் முகத்தஸை எங்களிடமிருந்து வாங்குகிறீர்கள், தயவு செய்து யூதர்களை அனுமதித்து விடாதீர்கள், அவர்களுக்கு இடம் கொடுத்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். அந்த வகையில் இஸ்ரேல் உலகத்தினுடைய ஒரு ஆபத்தான தீய சக்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இல்லை, நமக்கெல்லாம் தெரியும். இஸ்ரேல் என்பது கிடையாது. நாற்பத்தி ஏழுக்கு பிறகுதான் உருவாகிறது. தஞ்சம் தேடி போன இடத்தை கபலீகரம் செய்து கொள்ளுகிற மாபாதகத்தை இந்த மண்ணிலே செய்ததை அவர்களால் வளர்க்கப்படுகிற சில தலைமை இடங்கள் பல்வேறு ஆயுத லாப நோக்கில் அவர்களை வளர்த்தார்கள். பலஸ்தீனை சொல்லொன்னா கொடுமைகள் செய்து ஏறத்தாழ எழுபத்தஞ்சு வருஷம் பூமியின் ஒரு சிறு பகுதி பலஸ்தீன் மக்கள் தங்கள் வாழ்க்கைக்கு, தங்கள் இடத்திற்கு, தங்கள் உணவுக்கு, தங்கள் தேவைக்கு, அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு போராடுகிற சூழ்நிலையில் எழுபத்தஞ்சு வருஷமாக ஒரு மண் பலஸ்தீன மண் இருக்கிறது. அன்பானவர்களை, இப்போது இதை பேசுவதற்கு காரணம் ஏறத்தாழ அக்டோபர் எட்டாம் தேதி கடந்த மா கடந்த வருஷம் இந்த வாரத்திலே தொடங்கிய யுத்தம் ஒரு வருஷம் நிறைவாக இருக்கிறது. ஓராண்டு காலம் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிற நிலையில் சர்வதேச அளவில் அந்த நாட்டுக்கு எதிரான கண்டனங்கள், இஸ்ரேலுக்கு எதிரான குரல்கள் வலுத்துக் கொண்டே வருகிறது. இன்றைக்கு ஒரு ஆபத்திலே வந்து கிட்டத்தட்ட அந்த நாடு சிக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். என்னுடைய வீடு எனக்கு லெப்ட் ரைட்டு ஃப்ரண்ட் பேக் எல்லாமே எதிரிகளாகிவிட்டதற்கு பிறகு என்னுடைய பாதுகாப்பு உத்தரவாதம் கிடையாது. இஸ்ரேலுக்கு வலதும் இடதும் முன்னும் பின்னும் பக்கத்தில் இருக்கிற அத்தனை பேரும் எதிரிகளானதற்கு பிறகு ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியாது.
எழுபத்தஞ்சு வருஷமாக ஒரு மக்களை துவம்சம் செய்து அவர்களின் பூமியை அபகரித்து அவர்கள் பூமியிலேயே அவர்களை வாழ விடாமல் செய்கிற போது நமக்கு புரிகிறது, இவர்கள் வரலாற்று காலத்தில் எவ்வளவெல்லாம் செய்திருப்பார்கள். ஆனால் எந்த வரலாறிலும் முஸ்லிம்கள் யூதர்களை இதற்கு முன்னாலே கொலை செய்யவில்லை. நன்றாக தெரிய வேண்டும். நீங்கள் நீண்ட நெடுங்கால ஒரு ஒரு ஆயிரம் ஆண்டு வரலாறு பாருங்கள். கிறிஸ்தவத்தினுடைய இசபெல்லா ரெண்டு லட்சம் யூதர்களை கொலை செய்தார். இது வரலாறு. உலகம் முழுக்க வெற்றி கொண்ட நெப்போலியன் நாலு லட்சம் யூதர்களை கொலை செய்தார். உலகத்தின் பெரிய சர்வாதிகாரி என்று அறியப்படுகிற ஹிட்லர் உச்சகட்டம் அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்தார். எல்லாமே யூதர்கள். இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஹிட்லர் சொன்னதாய் ஒரு செய்தி உண்டு, நான் இந்த உலகத்தில் தொண்ணூறு சதவீத யூதர்களை கொன்று